தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
தேசிய முச்சக்கர வண்டி தொழிலாளர்களின் சம்மேளனம் இன்று கொழும்பில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. முச்சக்கர வண்டிகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்ட புதிய சட்டங்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யுமாறு கோரியே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொழும்பு ஹைட் பார்க் மைதானத்தில் ஆரம்பமானது. இங்கு எதிர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக 19 விடயங்கள் அடங்கிய சட்டங்கள் அண்மையில் அமுல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டிகளை மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் மாத்திரமே செலுத்த முடியும் என புதிய சட்டத்தில் கூறப்பட்ட விடயம் முக்கியமானதாகும். இதற்கமைய வலதுபுறமாக முச்சக்கர வண்டிக்குள் பிரவேசிக்கவோ அதிலிருந்து இறங்கவோ கூடாது என்பதோடு முச்சக்கர வண்டியில் பயணிக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கையை முச்சக்கர வண்டியில் மிகவும் தெளிவாக காட்சிப்படுத்த வேண்டும் எனவும் புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
කවුරු සමිසමාව කෙරුත් හරි, කවුරු ගැසට් නිවේදන නිකුත් කෙරුත් හරි වේදනාව තියෙන්නේ සුක්කානම අතරාර කරකවන අපේ සහෝදරුන්ගේ වේදනාව. ඒ
யார் சம்மேளனங்களை முன்னெடுத்தாலும் வர்த்தமானி அறிவித்தலை யார் தயாரித்தாலும் தொழில் செய்கின்றவர்களுக்கு தான் அதன் வேதனை புரியும். அந்த வருத்தத்தை புரிந்து கொண்டுதான் வர்த்தமானி அறிவித்தலை தயாரிக்க வேண்டும். அவ்வாறின்றி தயாரித்த இந்த வர்த்தமானி அறிவித்தலை நாம் முற்றாக நிராகரிக்கிறோம். எமது உத்தியோகத்தர்கள் மீது யாரும் கை வைத்தால் நாம் போராடுவோம் என்று கூறிக்கொள்கிறோம். எம்மை விரட்டி அடித்துவிட்டு மேற்கொள்ளப்படும் நகர அபிவிருத்தியை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. எம்மையும் இணைத்துக் கொண்டு முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தியை மாத்திரமே ஏற்றுக்கொள்வோம். சட்டம் ஆசீர்வாதம் என்று எமது சங்க தலைவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றனர். சட்டம் ஆசீர்வாதம் என்றால் இவ்வாறானதொரு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்து காட்டுங்கள். இல்லை என்றால் கல்லை சாப்பிடுவதற்கு தயாராக இருங்கள்.
වේදනාවක්ලු. අපි උන්ට කියනවා නීති ආශිර්වාදයක් නම් මේ වගේ සමිතියක් සමුළුවක් ඇදලා නීති ආශිර්වාද පෙන්නපන්, නැත්තම් ගල් පොරිය කන්න ලෑස්තිලා හිටපන් කියලා අපි කියලා තියෙන්නේ.
பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு மகஜர் ஒன்றை கையளித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யக்கோரி மகஜர் ஒன்றை கையளிக்கும் நோக்கில் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு பேரணியாக சென்றனர். ஹைட் பார்க் மைதானத்திலிருந்து டாலி வீதியூடாக சென்று டீன்ஸ் வீதி, லிப்டன் சுற்றுவட்டம், யூனியன் பிளேஸ், கொம்பனி தெரு ஊடாக சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களின் பிரதிநிதிகள் சிலர் மாத்திரம் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சென்று மகஜரை கையளித்தனர்.
අපි ජනාධිපති ජ්‍යෙෂ්ඨ සහකාර ලේකම්තුමියට බාර දුන්නා. එතුමිය
நாம் ஜனாதிபதியின் இணைப்புச் செயலாளரிடம் கையளித்தோம். அதை பொறுப்பேற்ற அவர் நாம் தயாரித்த சட்டமூலத்தின் பிரதி ஒன்றை தருமாறு கேட்டார். அதை வழங்கிய பின்னர் சகல தரப்பினரையும் அழைத்து கலந்துரையாடி தீர்வொன்றை எடுப்பதாக கூறினார். இது ஜனாதிபதியின் கையில் கிடைத்த பின்னர் இந்த வர்த்தமானி அறிவித்தலை அவர் ரத்து செய்வார் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.
ගියාට පස්සේ අනිවාර්යෙන් මෙම ගැසට් පත්‍රය එතුමා අවෝසි කරන බව මට විශ්වාසයි.